Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை வச்சு எப்படி அடை செய்யறதுன்னுட்டு. அதுக்கு இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொடியில் கிள்ளி எடுத்திருக்கேன். முடக்கத்தான் கீரை ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சரிசி பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்கேன், அது ஒரு கப்பு போல். ஒரு ஸ்பூன் போல் உப்பு, ஒரு ஸ்பூன் போல் சோம்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல்லு பூண்டு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்தோம்னா அடை பார்த்திங்கன்னா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கீரையில் இருக்க குழகுழப்பே பார்த்திங்கன்னா நமக்கு தோசைக்கு நல்லா பதமாக வர்றதால இந்த பச்சரிசிக்கு நம்ம வேறு எந்த பருப்புமே போட தேவையில்ல. ஜஸ்ட்டு பச்சரிசி இதை மட்டும் போட்டுட்டு அரைச்சோன்னா அடை பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா ஒரு வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னே நம்ம தவாவை சூடு பண்ணிக்கலாம். ஸோ இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாதம் பித்தம் அது மாதிரி இருக்குன்னும் போது நல்ல ஒரு சிறந்த மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. முடக்குவாதம் இருக்குது, முட்டி வலி இருக்குது, அப்புறம் பிசுபிசுப்பு தன்மை குறையுது முட்டியிலன்னும் போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா டேப்லெட் சாப்பிடுவாங்க, ஆயின்மெண்ட் எடுத்துப்பாங்க. அதை மாதிரி எடுத்துக்கிறதோட இந்த முடக்கத்தான் கீரை இதை மாதிரி சிம்பிளாக நீங்கள் அடை செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றீங்கன்னும் போது ரொம்ப பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது. ஸோ நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க பிரச்சனைங்க வருதுன்னும் போது அதுக்கு இந்த மூலிகை மாதிரி இது இது ஒரு தங்க பஸ்பம்னு கூட சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ தவா சூடாயிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடை செய்யும்போது எப்பயும் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இதை மாதிரி நம்ம வந்து பச்சரிசி, முடக்கத்தான் கீரை, சோம்பு, பூண்டு, கொஞ்சம் போல் உப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சதை எண்ணெய் காஞ்ச உடனே இந்த அடையை வந்து கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து பூ போல் இருக்கும். அதனால் இதை மாதிரி ஊற்றி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. இது எந்த அளவுக்கு நல்லா வேகுதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜீரணத்தன்மை கொடுக்கும். அதனால் வந்து இந்த கீரை அடை ஊற்றும் போது மட்டும் நல்லா வந்து வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வயசாக வயசாக எலும்பு தேய்மானம் இருக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ் வருது, அதை தவிர்க்கணுன்னும் போது நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசு அந்த டைம்லேயே இந்த கீரையை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய வந்து வாயு தொல்லை இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த கீரையை உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ முடக்கத்தான் கீரை வந்து முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முட்டி வலி இருக்குது, கால் வலி இருக்குது அப்படின்னும் போது வேலிகளில் படர்ந்திருக்க அந்த கீரையை கிள்ளிட்டு வந்து அம்மிக்கல்லில் வச்சு கொஞ்சம் பச்சரிசி மிளகா போட்டு அரைச்சிட்டு டக்குன்னு ஒரு அடை செய்து சாப்பிடுவாங்க.
முடக்குவாதமாக இருந்தாலும் அந்த முட்டி வலியாக இருந்தாலும் டூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிடும். ஸோ நீ இந்த மாதிரி அடை வந்து கிராமப்புறத்தில் சாப்பிட்றதால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியாதிகள் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த முட்டி வலி, முழங்கால் வலி அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்காது, இங்கே நகர்ப்புறத்தில் இருக்கவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த அடையை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி செய்து சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பன்னு மாதிரி உப்பி வருது பாருங்கள். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரையில் இருக்க அந்த பசப்பசப்பு தன்மை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெல் மாதிரி இருக்கிறதால அந்த ஜெல் என்ன பண்ணுது, இதை மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு பன்னு மாதிரி வர வைக்கிது. ஸோ இதை மாதிரி வச்சுட்டு உடனே எடுத்துடாதீங்க. உள்ளே இருக்க அந்த கீரையெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. ஸோ கிராமப்புற மக்கள் வந்து தேடி தேடி கீரைகள் சாப்பிட்ற மாதிரி நம்மளால் சாப்பிட முடியலனா கூட நம்ம கீரைக்காரம்மா கிட்ட சொல்லிடணும், இந்த மாதிரி கீரைகள் அவங்க வீட்லேயே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு பண்ணு மாதிரி இருக்குது. ஸோ எந்த ஒரு பருப்பு வகையும் போடாமல் இந்த கீரையும் பச்சரிசியும் மட்டும் போட்டு செய்தீங்கன்னா இந்த அடை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வந்து நீங்கள் ஜாஸ்தி விட்டிங்கன்னா அந்த ஒரு அடைக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கீரைகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கால்சியம் அயன் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். அதுவும் இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலாவது எலும்பு தேய்மானம் இருக்குன்றவங்க ஆஸ்ட்ரோபோரோசிஸ் தவிர்க்கணும்னு போது இந்த முடக்கத்தான் கீரையை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து சோம்பு போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டிருக்கேன். இப்போ நல்லா வேகும் போதே அந்த பூண்டோட வாசனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோம்போட வாசனை சூப்பராக வருது. இன்கேஸ் உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்குதுன்னும் போது அந்த சின்ன வெங்காயத்தையும் ஒரு பத்து வெங்காயம் போட்டு அரைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா அடை பார்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் செய்த அடையை உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சுட சுட அடை பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு மசால் வடை சாப்பிட்ற ஃபீல் தான் நமக்கு கிடைக்குதே தவிர ஒரு அடை சாப்பிட்ற ஒரு ஃபீலே இல்லை. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நல்ல ஒரு எலும்பு வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை ரொம்ப நல்லது. ஸோ ஸோ நமக்கு சாப்பிடும்போது சாப்பிடணுன்ற ஆசையை அதிகப்படுத்துது.
போட்டிருக்கேன் முடக்கத்தான் கீரை ஊறுகாய். இதில் வத்த குழம்பும் செய்யலாம். இந்த பருப்பு பொடி அடிக்கடி நான் செய்யறது தான், இதுதான் இன்னும் உங்களுக்கு நான் பதிவிடலை. இப்போ நம்ம வறுத்து எடுத்த கீரையும் இருபது காஞ்ச மிளகாய் உப்பு இதை போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். நீங்கள் இட்லிக்கு தொட்டுக்க போகிற, தோசைக்கு தொட்டுக்க போகிறோன்னா கொஞ்சம் கொரகரப்பாகவே இருக்கலாம். இதை நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட போகிறோம்னா நல்லா நைஸாக நைசல் பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க.
இன்றைக்கி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இதை நம்ம இட்லி தோசைக்கு ஒரு பருப்பு பொடி தொட்டு சாப்பிடுவோம் பாருங்க, அதை மாதிரி தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொரகொரப்பாக இருக்கே, சாதத்தில் போட்டுக்க வேணாம்னு நினைக்க வேணாம். அதில் நெய்யை போட்டு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ எப்படியோ ஒன்று, இந்த முடக்கத்தான் கீரையோட நன்மைகள் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே முழுமையாக கிடைக்கணுன்னும் போது எப்போ நமக்கு நிறைய கிடைக்குதோ அப்போ நிழல்ல காய வச்சு பருப்பு பொடி செய்துக்கோங்க. அதுதான் நமக்கு ஒரு பெஸ்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். மற்றதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, அன்னைக்கே செய்து அன்னைக்கே சாப்பிட்டணும். ஆனால் இந்த பருப்பு பொடி நிழல்ல காய வச்சு இதை மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவைன்னாலும் சாப்பிட்லாம். ரசம் கொதிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் இதை போட்டு ரசம் கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த ரசம் நல்லா மணமாகவும் இருக்கும். முடக்கத்தான் கீரையோட நன்மைகள் அந்த ரசத்தில் இறங்கி கொடுக்கும். காரக்குழம்பு வைக்கும் போதும் ஒரு ஸ்பூன் தூவிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி எப்படிலாம் இந்த பொடியை பயன்படுத்தணுமோ அதை மாதிரி முடக்கத்தான் கீரையை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் நான் கொரகொரப்பாக அரைச்சதால் நல்ல இதில் நல்லெண்ணெய் விட்டு குழைச்சிட்டு இட்லியோட தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ தேவாமிரதமாக இருக்கும். இது கசக்கும்னு நினைப்பீங்க, ஆனால் இதை மாதிரி வறுத்துட்டு நீங்கள் ஒரு பொடி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் நிறைய முடக்கத்தான் கீரைகளை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த முடக்கத்தான் கீரை பொடி பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வீட்டில் செய்து சாப்பிடட்டும். Viji Thiags சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நைன்டி எயிட் பர்சன்ட் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.